நீங்கள் நோயால் சிரமப்படுகிறீர்களா? அதன் வலியால் அவஸ்தைப்படுகிறீர்களா? இது உங்கள் மீது அல்லாஹ்வின் சாபமா? இல்லை, இது உங்களுக்கு கிடைத்த பாக்கியம். அது எப்படி பாக்கியமாகும் என்று நினைக்கிறீர்களா? ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீமுக்கு எந்த துன்பம் நேர்ந்தாலும் அதற்கு ஈடாக மரத்தின் இலைகள் உதிர்வதை போன்று அவரின் தவறுகள் அவரை விட்டு உதிராமல் இருப்பதில்லை என்று. சுப்ஹானல்லாஹ். இப்போ சொல்லுங்க, நீங்க பாக்கியசாலி தானே? அல்லாஹ் தான் விரும்பும் அடியானின் பாவத்தை மன்னித்து அவனை தூய்மைப்படுத்தி தன் வசம் அழைத்து கொள்ள நினைக்கிறான். இப்போ கொஞ்சம் நினைச்சு பாருங்க, இது உங்களுக்கு கிடைச்ச சாபமா இல்லை அல்லாஹ்வின் பாக்கியமா என்று. சிறு தலைவலியாக இருந்தாலும் கடும் நோயாக இருந்தாலும் அல்லாஹ் நம் பாவத்தை மன்னிக்கிறான் என்ற எண்ணத்தோடு இருந்தால் அந்த வலி கூட தெரியாது. பொறுமையோடு இருப்போம். அல்லாஹ்வின் வெகுமதியை நினைத்தால் நம் படும் கஷ்டம் ஒன்றுமில்லை.